Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மாறனும் வீராவும் சமையல்காரரை பார்த்து அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. அங்கே அவர் வந்துட்டு உங்கள் கல்யாணத்தில் சாப்பிட்ட மாதிரி வேற எங்கேயும் சாப்பிடல அப்படின்னு எல்லாரும் சொல்கிற அளவுக்கு சாப்பாடு இருக்கும் அப்படின்னு உங்கள் கல்யாணம் உங்கள் கல்யாணம்னு சொல்லும்போது அப்போ வீரா வந்துட்டு இங்கே பாருங்க, இது எங்கள் கல்யாணம் கிடையாது, ஏன் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாறன் அப்படியே உடனே சரி அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் வாங்கிக்கோங்க அப்படின்னு பாக்கெட்டில் கையை விட்டு பணத்தை எடுக்கும்போது அவர் பாக்கெட்டில் இருந்த அந்த தாலி கீழே விழுது. அதை பார்த்ததுமே வீராக்கு என்ன இவன் தாலியெல்லாம் வச்சிருக்கான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமா வீரா மாறன் கிட்ட வந்து கேட்குறாங்க, எதுக்காக நீ கையில தாலி வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் உனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்ல, இங்க பாரு என்கிட்ட நீ சொல்லிதான் ஆகணும், ஒழுங்கா உண்மையை சொல்லு, எதுக்காக தாலியை கையில வச்சிருக்க அப்படின்னு கேட்க, நான் லவ் பண்ற பொண்ணு கழுத்தெல்லாம் கட்டுறதுக்காக வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே, மாறா நீ புரிஞ்சுதான் பேசுறியா, இன்னும் 4 நாள்ல எனக்கு கல்யாணம், இப்போ வந்து நீ இப்படி தாலியை வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்க, இதெல்லாம் நல்லா இல்லை நான் சொல்லிட்டேன் அப்படின்னு கேட்க, இங்க பாரு 4 நாள்ல கல்யாணம் தானே, இன்னும் உன் கழுத்துல தாலி ஏறல, ஏறிட்டா மாதிரி பேசுற அப்படின்னு சொல்ல, எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிட்டாலே வந்துட்டு பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இப்பவே நான் அரவிந்தோட ஒய்ஃப் மாதிரி தான் அப்படின்னு சொல்லும்போது, என்ன 10 நாள்ல பார்த்து பேசி பழகி முடிச்சிட்டா உனக்கு நீ வந்து அவனுக்கு பொண்டாட்டி ஆயிடுவியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வீரா வந்துட்டு இங்க பாரு, எப்படி இருந்தாலும் நான் அவனை தானே கல்யாணம் பண்ணிக்க போறேன், நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, எனக்கு 4 நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நீ இப்படி தாலி வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருந்தா இந்த விஷயம் உங்க அப்பாக்கெல்லாம் தெரிஞ்சா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும், என் கல்யாணத்துலயும் பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லும்போது அப்ப மாறன் வந்துட்டு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் ஆகாது, எனக்கு என் காதல் மேலேயும் நம்பிக்கை இருக்கு, உன் மேலேயும் நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னது என் மேல நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்க, ஆமா நீயே கண்டிப்பா கடைசி நேரத்துல வந்து நான் மாறனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு நீ சொல்ல போற பாரு அப்படின்னு சொன்னதுமே, ஏய் என்ன பேசுற நீ, இங்க பாரு ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்றா அப்படின்னா உனக்கு இருக்கிற அதே ஃபீலிங் எனக்கும் இருக்கணும், எனக்கு இப்போ நீ பக்கத்துல தானே இருக்க, எனக்கு உன்னை பார்த்தா எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லை, அப்படி இருக்கிறப்போ நான் எப்படி உன்னை வந்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு நீ இவ்வளோ நம்பிக்கையா பேசுற நீ அப்படின்னா வந்து சொல்றாங்க. இங்க பாரு இப்படியெல்லாம் நீ நினைச்சிட்டு இருக்காத, ஒழுங்கா உங்க அப்பா உங்ககிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காரு, அதை ஒழுங்கா முடிக்க பாரு, உங்க அப்பா உங்ககிட்ட நல்லபடியா பேசும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மாறன் வந்துட்டு இங்க பாரு நீ பேசுறதெல்லாம் பேசிட்டியா, இப்போ நீ எப்படி உறுதியா இருக்க, உனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குல்ல, அதே மாதிரி எனக்கும் என் மேல என்னோட காதல் மேல நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நான் உன் கழுத்துல தாலி கட்டுவேன், உன் கழுத்துல தாலி ஏறினா அது நான் கட்டுற தாலியா தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உன்னெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீரா ரொம்ப கோவமா அங்கிருந்து போயிடுறாங்க.
இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வந்து எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ராமச்சந்திரன் வீரா கிட்ட வந்து பத்திரிக்கை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பழனி முருகர் கோவிலில் வந்து வச்சுட்டு வந்துடுங்க முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு வீரா வந்துட்டு, இல்லை சார், எங்களுக்கு வந்து முதல் பத்திரிக்கையை உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது, அதனால் நாங்கள் கொடுக்குற பத்திரிக்கையை நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாமா அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லும்போது, இல்லை சார், எங்களுக்கு நீங்கள் தான் எல்லாமே, சாமிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அப்புறம் தான் சாமியே அப்படின்னு வந்து சொல்லிட்டு பத்திரிக்கையை வந்து கொடுக்குறாங்க. வீரா வந்துட்டு வள்ளியை கூப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பத்திரிக்கை கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மாறன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருப்பாரு. இப்படி எல்லாரும் வந்து முடிச்சதுக்கு அப்புறமா பேசிட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டாக அரவிந்தோட அப்பா அங்கே வராங்க. அவர் வந்ததுமே மாறன் வந்து நேராக ரூமுக்கு போயிடுவாரு. அவர் வந்து பேசிட்டு இருக்கும்போது இந்த பத்திரிக்கை ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அதை பார்த்து எல்லாரும் ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. வீராக்கு அது பிடிச்சிருக்கு, அதனால அப்படி செலக்ட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்றாங்க. சரி, பத்திரிக்கைக்கு செலவு பண்ணி என்ன ஆக போகுது, சரி இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி நடத்துகிற ஃபங்க்ஷன்லாம் எப்போ நடத்த போறீங்க அப்படின்னு கேட்க, என்னது கல்யாணத்துக்கு முன்னாடி நடத்துகிற ஃபங்க்ஷனா, என்ன அது அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. அப்போது அரவிந்தோட அப்பா வந்துட்டு, அதான் இந்த மெஹந்தி சங்கீத் இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல அப்படின்னு கேட்க, அப்போ ராகவன் வந்துட்டு, இங்கே பாருங்க, அதெல்லாம் நம்ம கல்ச்சரே கிடையாது, அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் பண்ணுறதுக்கு டைமும் கிடையாது, கல்யாணத்தை இன்னும் 4 நாளில் வச்சுக்கிட்டு அதெல்லாம் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, என்ன இது, என் பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அதை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்காங்களாம், அதெல்லாம் வச்சாதானே நல்லா இருக்கும், என் சொந்தக்காரங்க எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, பொண்ணு மாப்பிள்ளையை அறிமுகப்படுத்தணும்ல நாம அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் வந்துட்டு அமைதியாக யோசிச்சுட்டு இருப்பாரு. அப்போ அரவிந்தன் வந்துட்டு அரவிந்தோட அப்பா வந்துட்டு சொல்றாங்க, என்ன பணம் இல்லைன்னா சொல்லுங்க, நான் வேணா தரேன் அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன், சேச்சே அதுக்காகலாம் இல்லை, டைம் ரொம்ப கம்மியாக இருக்கு, எப்படி பண்றதுன்னு தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சரின்னு ராமச்சந்திரனும் ஓகே சொல்றாங்க. ஆனா வீராக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. கண்மணி ஒரு பக்கம் அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்து வீரா முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா சரி ஃபங்க்ஷனை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. மாறன் கிட்ட இதெல்லாம் பண்ண சொல்லியும் வந்து ராமச்சந்திரன் சொல்லிட்டு இருப்பாரு. மாறன் ரூம்ல போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. வீரா ரூமுக்கு போறாங்க. மாறன் ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருப்பாங்க. வீரா நேரா போயிட்டு மாறனுக்கு வந்து பத்திரிக்கை கொடுக்குறாங்க. நீ இந்த மாதிரி சோகமா இருக்காத, எனக்கு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் ஆகுது, ஏன் நீ மூஞ்சை இப்படி வச்சிட்டு இருக்க, எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, நீ கண்டிப்பா அந்த கல்யாணத்துல இருக்கணும், நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் நடக்காது, நான்லாம் வந்து உன்னை கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பேசி முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்றாங்க. நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது ஒரு நிமிஷம் இப்படி கூட நான் திருத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பத்திரிகையை வாங்கி அரவிந்தன்னு பேர் இருக்கிற இடத்துல அடிச்சுட்டு அங்க வந்து மாறன்னு எழுதி கொடுக்குறாங்க. இதையெல்லாம் கண்மணி வெளியில இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
அப்போது அந்த பத்திரிக்கையை வாங்கி வீரா பார்த்துட்டு, நீ உன்னெல்லாம் கொஞ்சம் கூட திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிக்கையை தூக்கி விசிறி போடுறாங்க. இங்கே பாரு, கோவமெல்லாம் இருக்காத, நல்லா சந்தோஷமாக இரு, அப்போதான் கல்யாணத்தப்போ நல்லா முகம்லாம் வந்து நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சந்தோஷமாக ஹாப்பியாக இரு, எப்படி இருந்தாலும் நான் தான் உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்ப வீரா பத்திரிக்கையை தூக்கி போட்டுட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. கண்மணி பின்னாடியே இருந்து வந்து அந்த பத்திரிக்கையை எடுத்து பார்க்குறாங்க. இவன் என்ன இந்த மாறன் திருந்தவே மாட்டானா, இவன் கொஞ்சம் கூட அடங்க மாட்டானே, இவனை என்னதான் பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு கண்மணி யோசிச்சுட்டு இருக்காங்க. கீழே வந்துட்டு வீரா அவங்க அம்மா கிட்டலாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, அம்மா எதுக்குமா இந்த சங்கீத் ஃபங்க்ஷன்லாம், இதெல்லாம் தேவையில்லாத செலவுமா அப்படின்னு சொல்ல, என்ன பண்றது, அவங்க விருப்பப்படுறாங்க, நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கு. அப்போ கண்மணிக்கு அரவிந்தன் கிட்ட இருந்து கால் வருது. இந்த மாதிரி சங்கீத் ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் வந்து வீராக்காக ஒரு இண்டோ வெஸ்டர்ன் ட்ரெஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன், அதை அவங்கெல்லாம் போட மாட்டாங்களாமே, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லும்போது கண்மணி வந்துட்டு இல்லை அவள் அதெல்லாம் போட மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ் நீங்கள் சொன்னாதான் கேட்பாங்க, நீங்கள் போயிட்டு அவங்க கிட்ட பேசி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இருக்கிற பிரச்சனையில் இது வேற அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக கண்மணி நேராக வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க. வீரா, அரவிந்தன் இப்போ தான் கால் பண்ணாரு, மெகந்தி ஃபங்க்ஷனுக்கு வந்து உனக்கு இண்டோ வெஸ்டர்னில் ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்காராம், அதை போட்டுக்க சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அப்போது வீரா வந்துட்டு, என்ன நீ அதெல்லாம் நான் போட மாட்டேன், உனக்கு தெரியாதா நான் அதெல்லாம் போட மாட்டேன்னு, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்ல, இங்கே பாருடி அவர் ஆசையாக எடுத்திருக்காரு, நீ போட மாட்டேன்னு சொன்னால் எப்படி அது அப்படின்னு சொல்கிறாங்க. வீரா வந்துட்டு அதெல்லாம் என்னால் முடியாது, எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா, சொல்லிடு, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீரா கண்மணி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது வள்ளியெல்லாம் அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. அப்போது வீரா வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டே இருப்பாங்க. மாறன் வந்ததை பார்த்ததுமே வந்துட்டு அப்படின்னா சரி அவர் ஆசையாக எடுத்து கொடுத்துருக்காருல, அப்போ நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே மாறன் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. இதை கவனிச்ச வள்ளி, என்ன இவ இவ்வளோ நேரம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தா, மாறன் வந்ததுமே சரின்னு சொல்லிட்டா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.